ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுவிஸில் Kindergarten எப்படி இருக்குன்னு ஒரு டூர் வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு Kindergarten. இது வந்து அடுத்த ஒரு Kindergarten. பார்த்தீங்கன்னா எல்லா Kindergartenும் பெருசாக இருக்கும் இல்லை, சின்னதாகவும் இருக்கும் பெருசாகவும் இருக்கும். இது வந்து ஒரு Kindergarten. So இதுவும் பார்த்தீங்கன்னா கார்டரோப், அதாவது உடுப்புகள் கழட்டி வைக்கக்கூடிய மாதிரி, ஷூ, அதாவது இங்கே வந்து ஃபிங்கன் ஹவுஸ் ஷூன்னு சொல்லுவாங்க, அது போட்டுட்டு தான் உள்ளுக்கு போகணும், வெளி ஷூ போட அலௌட் இல்லை. ஸோ அதனால தான் கூடுதலாகவே சுத்தமாக இருக்கும் இந்த Kindergarten schools எல்லாமே. ஸோ பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்ன பிள்ளைகள கிண்டர் சாமான் வந்து மாட்டியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன Kindergarten தான். இது வந்து ஆஃபீஸ் டீச்சர்ஸ்ட்டு, இது வந்து பாத்ரூம். இது பாத்ரூம் குயிக்காக ஒரு டூர் மாதிரி காட்டுறேன். எல்லா Kindergartenலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் வந்து ஒன்றா தான் இருக்கும். நான் அங்கே காட்டின மாதிரியே தான் இங்கேயும் வந்து கலர் கலரில் இருக்குது. மற்றது கிறிஸ்மஸ் சம்மந்தமான பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க்கெல்லாம் பிள்ளைகள் வந்து செய்து வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ அங்கே ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி இருக்குது. இது வந்து அழகான ஒரு வீட்டுக்கு வந்து சூப்பர் டிசைன், எனக்கு எப்போவுமே பிடிக்கும். பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் அண்ட் வந்து இது வந்து ஹால் மாதிரி. இப்போ நான் இது ஒரு வீடாக இருந்தால் நான் கற்பனை பண்ணிக்குவேன். இது வந்து ஓப்பன் கிச்சன் அண்ட் ஒன்று ஹால். பட் வந்து இது Kindergarten. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்ட் இங்கே வந்து அந்த பீன்ஸ்ல எல்லாம் வந்து ஏதோ எல்லாம் விளையாட்டு மாதிரியெல்லாம் செய்வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மரக்கட்டையில் பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து அங்கே வந்து இப்படியெல்லாம் நம்மளுக்கு இருக்காது. பட் இங்கே வந்து கொஞ்சம் லக்ஸரியான ஒரு கிட்ஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து லக்ஸரியான லைஃப் இங்கே. ஸோ லக்ஸரியான லைஃப் வாழுறாங்க இங்கே சுவிஸில். ஸோ டீச்சர்ஸ் இப்போ இது வந்து க்ரைஸ்ன்னு சொல்லலாம். இதெல்லாம் இங்கே நடுவில் உட்கார வச்சுட்டு தான் டீச்சர்ஸ் வந்து மியூசிக்லேருந்து எல்லாம் பர்த்டே செலிப்ரேஷன் அப்படி மாதிரி வந்து செய்வாங்க, ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அண்ட் வந்து இங்கே வந்து ஒரு பிளேஸ் கார்னர் மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, சின்ன சின்ன அடுப்பு, அவன், மற்றது வாஷிங் மிஷின் எல்லாமே குட்டி குட்டியாக வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள் அடுப்பு.
இந்த Kindergarten பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் தான் அமைஞ்சிருக்கு. அப்பார்ட்மெண்ட்டை கீழ்ப்பகுதி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து Kindergartenஐ அமைச்சிருக்கிறாங்க. இங்கெல்லாம் கூடுதலாக Kindergarten அப்பார்ட்மெண்ட்டோட சேர்ந்து தான் ஒரு ஃப்ளோவாக தான் கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே ரேர், அருமையாக தான் வந்து தனியாக வந்து ஒரு ஃபுல் ஒரு பில்டிங்கே வந்து Kindergartenஆக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த Kindergarten வெளியே ஒரு சின்ன கார்டன் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்டன் பெட் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. சம்மர்ல எல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு வந்து நல்ல விதையெல்லாம் போட்டு எப்படி செடி முளைக்குதுன்னு காட்டுறதுக்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் வச்சுருக்குறாங்க. ஸோ ஸ்ட்ராபெரிஸ் வந்து இப்போ சீசன் இல்லாட்டியும் ஒன்று ரெண்டு இருக்குது. இது வந்து அந்த காட்டு ஸ்ட்ராபெரின்னு சொல்லுவாங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன காய் பிடிச்சிருக்குது.
ஸோ இதில் எல்லாம் சும்மா தான் விட்டுருக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சம்மர் சீசன் முடிஞ்சுது, அதனால. அண்ட் பின்னுக்கும் இந்த அளவு இடம் இருக்குது.